கிரெடிட் கார்டுகளை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது பற்றி இந்த காணொலியில் நாம் காண்போம். நம் நாட்டில் கிரெடிட் கார்டு பயன்பாடு கடந்த 5 ஆண்டில் மட்டும் 50% உயர்ந்துள்ளன. தற்போது 2.64 கோடி கிரெடிட் கார்டுகள் புழக்கத்தில் இருக்கின்றன. இப்போது பணமதிப்பு நீக்க பிரச்சனையால் பணத்தட்டுப்பாடு உருவாகி கிரெடிட் கார்டின் தேவையும் பயன்பாடும் வெகுவாக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் டெபிட் கார்டுகளுடன் கிரெடிட் கார்டுகளையும் பலரும் பயன்படுத்த தொடங்கியிருக்கின்றனர். ஆனால் பெரும்பாலானவர்கள் கிரெடிட் கார்டு குறித்து முழு விவரமும் தெரியாமல் தவறுதலாக பயன்படுத்தி பல்வேறு பிரச்சனைக்கு ஆளாகின்றனர். ஒரே கார்டு. கிரெடிட் கார்டு என்பது அவசர தேவைக்கானது மட்டுமே. பொதுவாக பல்வேறு வகையான ஷாப்பிங் செய்ய டெபிட் கார்டே போதுமானது. டெபிட் கார்டு போக 1 அல்லது 2 கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தலாமே தவிர அதிக கார்டுகளை பயன்படுத்தக்கூடாது. கிரெடிட் கார்டில் ஷாப்பிங் செய்த பிறகு குறிப்பிட்ட காலத்துக்குள் பணத்தை சரியாக திருப்பிச் செலுத்த வேண்டும். வீட்டில் உள்ளவர்களுக்கும் கார்டினை பயன்படுத்த வேண்டுமெனில் ஆடான் கார்டை வாங்கி பயன்படுத்தலாம். இதற்காக இன்னொரு கிரெடிட் கார்டு வாங்க தேவையில்லை. Credit limit. Credit கார்டினை பயன்படுத்துவதில் ஒரு ஒழுங்கு நம்மிடம் நிச்சயம் இருக்க வேண்டும். 50 நாளைக்கு கிரெடிட் லிமிட் சரிவர ரிவார்ட் பாயிண்ட்ஸ், கேஷ்பேக் ஆஃபர் என பல்வேறு சலுகைகள் இருப்பதை பார்த்து நாம் அதை அடிக்கடி பயன்படுத்தக்கூடாது. இப்போது டெபிட் கார்டிலேயே ரிவார்ட் பாயிண்ட்ஸ் போன்ற சலுகைகள் வந்துவிட்டன. கிரெடிட் கார்டில் மிகவும் முக்கியமான விஷயம் கிரெடிட் லிமிட். இப்போது கார்டு வழங்குனர் கிரெடிட் லிமிட் 2 லட்சம் அல்லது 3 லட்சம் ரூபாய் என வழங்கிவிடுகின்றனர். வாங்கும் சம்பளத்தில் எல்லா செலவுகளும் போக கையில் இருக்கும் உபரி பணத்திற்கு ஏற்றவாறு கிரெடிட் லிமிட் இருப்பதே சிறந்தது. உதாரணத்திற்கு 5000 ரூபாய் உபரி என்றால் 50,000 வரை கிரெடிட் லிமிட் இருப்பது நல்லது. கிரெடிட் லிமிட் மிக அதிகமாக இருந்தால் செலவு செய்வதில் கட்டுப்பாடு வேண்டும். லிங்க் செய்ய வேண்டாம். உங்கள் கிரெடிட் கார்டினை எந்த ஒரு ஆன்லைன் மற்றும் வேலட் நிறுவனங்களுடன் லிங்க் செய்யாமல் இருப்பதே நல்லது. காரணம், டெபிட் கார்டு மூலம் செலவு செய்யும் போது கையில் எவ்வளவு பணம் இருக்கிறது என்ற விவரம் தெரியும். ஆனால் கிரெடிட் கார்டில் இது தெரியாது. கிரெடிட் லிமிட் அதிகமாக இருந்தால் ஷாப்பிங் மோகத்தால் அதிக செலவினங்கள் ஏற்படலாம். ஆகையால் கிரெடிட் கார்டுகளுக்கு பதில் டெபிட் கார்டுகளை லிங்க் செய்வதே சிறந்தது. குறிப்பாக குறைந்த அளவு கிரெடிட் லிமிட் உள்ளவர்கள் ஆன்லைன் தளங்களுடன் கட்டாயம் லிங்க் செய்யாமல் இருப்பது நல்லது. ஏடிஎம்மில் பணம் எடுக்க credit card மூலமாக பரிவர்த்தனை செய்வதை விட ஏடிஎம்மில் கிரெடிட் கார்டு மூலமாக பணம் எடுத்தால் வட்டி மற்றும் கட்டணங்கள் அதிகம். கிரெடிட் கார்டினை பயன்படுத்தி ஏடிஎம்மில் முடிந்தவரை பணத்தை எடுக்காதீர்கள். ஒரு அவசரத்துக்கு உங்கள் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி ஏடிஎம்மில் இருந்து பணம் எடுக்கிறீர்கள் என்றால் அதை நீங்கள் 50 நாட்களுக்குள் திருப்பிச் செலுத்த தவறினால் வட்டியுடன் அபராத தொகை செலுத்த வேண்டும் என்பதை மறக்காதீர்கள்.
அதிக இஎம்ஐ வேண்டாம். பெரும்பாலான நிறுவனங்களில் கிரெடிட் கார்டு மூலம் ஷாப்பிங் செய்த தொகை 2000 ரூபாய்க்கு மேல் இருந்தால் அது இஎம்ஐயாக மாற்றிக்கொள்ள என்ற வசதி இருக்கிறது. உங்களுடைய கிரெடிட் கார்டு கணக்கை லாகின் செய்யும் போது உங்களுடைய பில்லிங் சைக்கிள் வரும் முன் அதை இஎம்ஐயாக செலுத்திக் கொள்ளலாம் என்று நிறுவனங்கள் ஆசை வார்த்தை சொல்வார்கள். இந்த வார்த்தைகளில் மயங்கி பலரும் அடிக்கடி இஎம்ஐயாக மாற்றிக்கொள்கிறார்கள். ஆனால் இது மிகவும் தவறான முறை. ஏனெனில் ரூபாய் 5000, 6000, 7000 என மூன்று பொருட்களை வாங்கியிருந்தாலும் மூன்றையும் இஎம்ஐயில் மாற்றிக்கொள்ள முடியும். இஎம்ஐயில் 3 மாதம், 12 மாதம், 24 மாதம், 48 மாதம் என தவணை முறையை வழங்கியிருப்பார்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள் குறைந்த அளவு பணம் இஎம்ஐயாக இருந்தால் பணம் செலுத்துவதற்கு எளிதாக இருக்கும் என்ற நினைப்பில் அதிக மாதம் இருக்கும் இஎம்ஐயை தவறாக தேர்ந்தெடுக்கின்றனர். இதில் குறைந்தபட்சம் தவணை முறையில் செலுத்துவதே நல்லது. ஏனெனில் அதிக மாதம் குறைந்த இஎம்ஐ தேர்ந்தெடுக்கும் போது பல இஎம்ஐகளை செலுத்த வேண்டிய நிலை வரலாம். இறுதி வரையிலும் கடன்காரனாகவே வாழ வேண்டிய நிலை வரும். இது போன்ற கடன் வலையில் சிக்காதீர்கள். உங்களுக்கு கிரெடிட் கார்டு அவசியமா அனாவசியமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். எளிதாக கிடைக்கிறதே என்பதால் கிரெடிட் கார்டு வாங்கி அதிக செலவு செய்யாதீர்கள். சிக்கனமாக செலவழித்து சந்தோஷமாக இருங்கள். நன்றி.